ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இது நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ salem மற்றும் yercaudல நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிற இடங்கன்னு பார்த்தீங்கன்னா salem ஏற்காடுங்க. கரெக்டாக ஏற்காடு லேக்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் போனீங்கன்னா DTCP approved ஃப்ளாட்டுங்க. பக்கா DTCP approved flat தாங்க நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு பெரிய resort அவங்களே கிளப் ஹவுஸோட கட்டிட்டு இருக்காங்க. மெயின் ரோட்ல just walkable distance. Flat area பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ளாட்டுங்க. 730 Sqft வந்து ஸ்டார்ட் ஆகுது. விலை பார்த்தீங்கன்னா 2950 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 170 ஃப்ளாட்டில் 100 ஃப்ளாட் சேல் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு 20 ஃப்ளாட் அவங்களே ஓன் யூஸ்க்கு வச்சுக்கிறாங்க. மீதி இருக்கிற 50 ஃப்ளாட்டில் இன்னும் ஒரு 47 ஃப்ளாட் வேக்கன்ட் இருக்குங்க. ஏற்காடுல மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே லேஅவுட் தான் DTCP approved flat. ஏன்னா அப்ரூவ்டு ஃப்ளாட்டுக்கு எப்பவுமே லோன் எலிஜிபிலிட்டி இருக்குது. நிறைய பேர் ஏற்காடுல நம்ம ஒரு ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆசை இருக்குங்க. ஆனால் லோன் கிடைக்காது. எங்கே பார்த்தாலும் ஏற்காடுல லோன் கிடைக்காது. பட் இது அப்ரூவ்டு ஃப்ளாட்டுங்க, பக்கா லோன் எலிஜிபிலிட்டியோடு இருக்குங்க. லேண்டு உரிய ரேட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய பேருக்கு ஏற்காடுல ஒரு சின்ன ஃப்ளாட் வாங்கணும்னு ஆசை இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எக்கனாமிக் ஃப்ளாட்ஸ் போட்டிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இமிடியட்டாக நம்ம உங்களுக்கு லோன் வேணாலும் நம்ம லோன் அரேஞ்ச் கொடுக்குறோம். அன்அப்ரூவ்டு ஃப்ளாட்டுக்கு லேக்கு பக்கத்தில் 3000 ரூபா போயிடுச்சுங்க. மற்ற ஃபுல் இடத்துல நீங்கள் எங்கே பார்த்தாலும் 3000 ரூபா கம்மி லேக்கு பக்கத்தில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் 100 கிலோமீட்டரில் ஒரு பார்க் வசதி, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அவங்களே பண்ணி கொடுத்த ஒரே லேட்டு தான். ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீன் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி, வணக்கம்.